மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனம் என்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனம் என்னும் கோவில் உனக்காக நீவா. போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். அன்புடன் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை: மாலுமியொருவர் கப்பலை இயக்கிக் கொண்டிருந்தார். திடீரென்று பெரும் புயல் காற்று வீசியது. கடல் அலைகள் கப்பலை தாக்கியதால் கப்பல் மூழ்கும் நிலையில் இருந்தது. பயணிகள் பயந்து அபய குரல் எழுப்பிய போது அங்கிருந்த சிறுமி ஒருவர் மட்டும் பயமில்லாமல் இருந்தாள். அவளுடன் பயணித்தவர்கள், உனக்கு பயமில்லையா என்று கேட்டனர். உடனே அச்சிறுமி, என் தந்தைதான் கப்பலை இயக்கும் மாலுமி. அவர் மிகவும் திறமசாலி. அவர் கப்பலை இயக்கும் போது நாம் பயப்பட தேவையில்லை என்று பதிலளித்தாள். கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும்போது நமக்கு அமைதி கிடைக்கும், பயம் இருக்காது. நன்றி, வணக்கம்.
நட்சத்திரா ஃபுட்ஸ், கே கே நகர், திருச்சி, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் எமது ஸ்தாபனத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் என அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். கைபேசி இலக்கம் ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று மூன்று ஏழு ஏழு பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.